அனைவருக்கும் மாலை வணக்கம் நண்பர்களே. உங்கள் நண்பன் 9468 பெங்களூர். இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஓம் சக்தி கோயிலுக்கு கிளம்பியிருக்கேன். சரிங்களா? என்னோடய ஃப்ரெண்டு கூட கிளம்பியிருக்கேன். ஸோ லாஸ்ட் டைம் வந்து மைசூர் பக்கம் போயிருந்தேன். இப்போ ஓம் சக்தி போயிட்டு வரலான்னு கிளம்பியிருக்கேன் இப்போது. சார் அதனால தான் இந்த பதிவு போட்டிருக்கேன். ஸோ வண்டி ஓட்டும் போது பதிவு போட முடியல. பார்க்குறேன், அங்கே போயிருந்ததுக்கப்புறம் காலையில் சந்திக்கலாம். இப்போ சாப்பிட்றதுக்காக நிப்பாட்டினோம். ஸோ அதனால் பதிவு போடலான்னு போட்டிருக்கேன். ஓகே நண்பர்களே, வாங்க பார்ப்போம். எங்கே நிப்பாட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணகிரி கிட்டே A2B hotel இருக்குது. சாப்பாடு கொண்டு வந்துருக்கோம். சரி அங்கே கொஞ்சம் இடம் இருக்குது, சரி அங்கே நிப்பாட்டிட்டு சாப்பிட்லான்னு சொல்லிவிட்டு அதனால் நிப்பாட்டிருக்கேன். A2B hotel காட்டுற பாருங்க. A2B hotel வந்து இருந்தாங்க. ஓகேவா? இன்றைக்கி சரியான கூட்டமாக இருக்குது. ஸோ இடமும் வந்து நல்லா அகலமாக இருக்குது, காட்டுற பாருங்க. இதுதாங்க பார்க்கிங்கு அந்த இடத்துல. ஸோ அந்த இடம் தான் பார்த்துருக்கோம். சரிங்களா? A2B hotel, star Ambur biryani ரெண்டும் இருக்குங்க. யார் எது என்ன தெரியாது சாப்பிட்டுக்கலாங்க. ஆமாம் பாருங்கள், வண்டி கொஞ்சம் நல்லா அதிகமாக தான் இருக்குங்க. இன்றைக்கி சரியான டிராஃபிக்குங்க. ஸோ நாங்கள் கிளம்புறதுக்கே வந்து சாயங்காலம் ஒரு 5:30 மணி ஆகிப்போச்சு. பார்த்தீங்கன்னாக்கா இங்கே வர்றதுக்கு மணி 8 மணி ஆச்சு. அவ்வளோ டிராஃபிக். சிட்டி விட்டு வெளியே வர போதும் போய் போச்சு. பயங்கரமான வண்டி போயிட்டுருக்குங்க. இந்த கிறிஸ்மஸ் லீவ் இருக்கிறதுனால கொஞ்சம் கூட்டமாக கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஆமாம், வாங்க நண்பர்களே, மீண்டும் காலைல சந்திக்கலாம். இப்போ வண்டி ஓட்டியிருப்பேன், நைட் ட்ரைவ் பண்ணுவேன். ஸோ எங்கேயாவது நிப்பாட்டும் போது ஒரு பதிவு போடுறேன் உங்களுக்கு, சின்ன பதிவு எடுக்கிறேன். ஓகே நண்பர்களே, வாங்க பார்ப்போம். ஸோ அந்த A2B ஹோட்டலுக்கு தான் நிப்பாட்டிருக்கேன். சுற்றி காட்ட பாருங்க உங்களுக்கு. நல்ல பெரிய அகலமான இடமா, நல்ல பெரிய இடங்க பார்க்கிங்க. சூப்பராக இருக்குது அந்த இடம். ஆமாம், ஓகே நண்பர்களே, நம்ம பதிவு பிடித்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கன் தட்டுங்க, ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. ஓகே, பாய், சியோ. மீண்டும் காலையில் சந்திக்கலாம். அடுத்த பதிவில் கோயிலுக்கிட்ட போய் போடுறேன், வாங்க பார்க்கலாம். வாங்க.